நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலினுடைய இறுதிக்கட்ட பரப்புரைக்காக நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக செய்திக்குள் வருகிறேன். தற்போது நடைபெற இருக்கிற இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். அதை எப்படி நம்ம எல்லாருக்கும் உணர்த்தணும். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 100 பேர் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல்ல வந்து டெய்லி உப்புமாவே போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்க, இந்த உப்புமா வந்து போட வேண்டாம், அதுக்கு பதிலாக வேற வேற இது போடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஒரு ஓட்டெடுப்பு நடத்துறாங்க. அதுக்கு அப்ப உப்புமாக்குன்னு இருக்கக்கூடிய 20 பேர் உப்புமா போடுறாங்க, 10 பேர் வந்து இட்லி சொல்றாங்க, ஒரு 15 பேர் வந்து தோசை சொல்றாங்க, 10 பேர் சப்பாத்தி சொல்றாங்க. கடைசியில என்ன நடக்குதுன்னா, யாருமே விரும்பாத உப்புமாவே திருப்பி தொடர்ந்து இருக்கு. அப்படி ஒரு நிலை தான் 2019 மோடி திரும்பி வந்தாரு. அதே ஒரு நிலை வந்து 2024 வந்துவிடக் கூடாது. அதனால நம்ம வந்து யார் வரக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். அதற்கு சரியான பலம் பொருந்தி இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியா கூட்டணிக்கு உங்கள் அத்தனை பேருடைய வாக்குகளையும் செலுத்த வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சரி மோடி தானே வரக்கூடாது, நம்ம வந்து அதிமுக வேட்பாளருக்கு போடலாம்ல, இல்ல வேற கட்சி வேட்பாளருக்கு போடலாம்ல அப்படின்னா, வாக்கு எண்ணிக்கைக்கும் வாக்குப்பதிவுக்கும் 40 நாள் வித்தியாசம் இருக்கு. அந்த 40 நாள் வரைக்கும் அதிமுக வேட்பாளர் அதிமுக இருப்பாரான்றது ஒரு சந்தேகம். ஏன்னா நான் வாக்கு எண்ணிக்கைக்குள்ள கூட அவர் வேற கட்சிக்கு மாறிடலாம். அதனால வந்து மக்கள் அதையெல்லாம் சிந்தித்து பாருங்கள். ஒரு நல்ல ஒரு ஆட்சி இங்கே அமைய வேண்டும் இந்தியாவிலே. அதற்காக நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் வழியிலே நம்ம இன்னொரு மிக முக்கிய செய்தியும் இந்த நேரத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். ஜூன் 4ஆம் தேதி வந்து வாக்கு எண்ணிக்கை, ஜூன் 3ஆம் தேதி வந்து தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு நாள். தலைவருக்கு நாம் செய்யக்கூடிய உண்மையான நன்றி கடன் வந்து இந்த 40 தொகுதிகளை மட்டுமல்ல, இந்த நாட்டையே வென்றெடுத்து இந்திய பிரதமர் வந்து தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் பங்கு பெறக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த தலைவருக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்றி கடன். அதாவது தலைவருடைய வார்த்தையிலே சொல்லி விடைபெறுகிறேன். மகிமை கொண்ட நாட்டின் மீது மாற்றாரின் கால்கள், மலர் பறிப்பதற்கல்ல மாவீரர் கைகள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.